ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஒரு சிம்பிளான சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சேரீ இதையே கட் பண்ணி நம்ம செய்யக்கூடிய ஒரு அழகான டிசைன் மட்டும் பார்க்கலாம். அது வந்து எப்படி செய்கிறதுன்னு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாக canvas இல்லாத neck design பாருங்கள். இதில் வந்து 2.5 இன்ச்சு ப்ளூ கலரில், க்ரீன் கலரில் 3 இன்ச்சு. இப்போ வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி அடிச்சுக்கலாம். ரெண்டையும் ஜாயின் பண்ணி அடிச்சுட்டு திருப்பிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன லேஸ் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரு 350 ரூபா நம்ம இந்த டிசைனுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா சேரீயில் தான் கட் பண்ணுறேன். அந்த க்ரீன் கலர் வந்து சாரீ ப்ளவுஸு, ப்ளூ கலர் வந்து சாரீ. சாரியோட பீஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து சரி சமமாக ரெண்டு பக்கம் அடிச்சுட்டு திருப்பிட்டு சரி சமமாக ரெண்டு பக்கம் அமுத்தி விட்டு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் மேல் பக்கம் க்ரீன் கலர் வர மாதிரியும் கீழ் பக்கம் ப்ளூ கலர் வர மாதிரியும் சென்டராக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸில் ஃப்ளீட் பிடிச்சிருக்கு. இப்போ அயன் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த நெக்கில் நம்ம தைச்சி வச்சுக்கிற நெக்கில் வந்து நம்ம இப்படியே ஃப்ளீட்டாக கொடுத்துக்கலாம். நம்ம வந்து 1 இன்ச்சு கொடுத்தா அந்த க்ரீன் கலர் வரைக்கும் நம்ம அந்த ஷேப் கொண்டு வரலாம். நான் வந்து ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் நான் மடிச்சு அடிக்கிறேன். ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் மடிச்சடிங்க. இது வந்து இந்த டிசைன் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு பார்டர் மாதிரி பூ மாதிரி சும்மா இப்படியே விட்டாலுமே பூ மாதிரி அழகாக இருக்குது. நம்ம வந்து ஒரு சிம்பிளாக நீட்டான டிசைன் மட்டும் நம்ம இது பண்ண போகிறோம். சின்ன சின்ன ஃப்ளீட் 1/2 இன்ச்சுக்கு மட்டும் ஃப்ளீட் வைக்கலாம்.
கரெக்டாக அந்த ஃப்ளீட் வச்சு அமுத்தி பிடிச்சி அந்த கோட்லேயே அடிக்கணும். மேலே கீழே அந்த நெக்கை விட்டு நகராமல் பார்த்துட்டு அடிங்க, மெதுவாகவே அடிங்க. மேலே ஒரு கொஞ்சம் பத்தாமல் இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு ஒரு டிசைன் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். மடித்ததை அப்படியே அந்த க்ரீன் கலரு கீழெல்லாம் அந்த முன்பக்கம் ப்ளவுஸ் மாட்டாமல் எடுத்து விட்டுட்டு அந்த ப்ளூ கலரு ஜாயின் பண்ணிக்கிறேன்ல, அந்த க்ரீன் கலர் மேலேயே நம்ம அழுகாப்பில் மடித்து மடித்து நம்ம ஃப்ளீட் வச்சதை அப்படியே மடித்து தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி போடுறேன்னு. சீக்கிரமாக செஞ்ச இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து நாம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துலேயே செஞ்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து நாம் அந்த ப்ளூ கலரை அந்த மேலே க்ரீன் கலருக்கு ஏறாமல் அழுங்காப்பில் ப்ளூ கலரோட சென்டர்லேயே மடித்து நம்ம 2 mm 3 mm பீடு வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த மேலே மடிச்சடிச்சோம்ல, அது தெரியாத இருக்கிறதுக்கு லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். முன்னாடி வரைக்கும் நம்ம இந்த லேஸை வந்து நம்ம கொண்டு வந்துக்கலாம். வீப்பட்டி சைடு வந்து முழுசாக கொண்டு வாங்க. ஊக்குப்பட்டி சைடு வந்து நாம் இது போட்டு மறைச்சிக்குவோம், இல்லை மறைஞ்சிரும் இல்லை, அது சாரிக்குள்ளே போயிடும். இது ஏன் அயர்ன் பண்ணி நீட்டாக அயர்ன் பண்ணி மடித்து அந்த ஒவ்வொரு பாசி ஒவ்வொரு ஃப்ளீட்டுக்கு வைக்கும்போதும் சூப்பராக இருந்துச்சு. இது ஏன் அந்த ப்ளூ கலரில் ஒயலட் கலருக்கு சென்டரில் மேலே க்ரீன் கலருக்கும் போகக்கூடாது, சென்டரில் வர மாதிரி 1/2 இன்ச்சு ஃப்ளீட் எடுத்திங்கனாவே அது வந்து அந்த சென்டருக்கு தான் வரும் மடிக்கும்போது. பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பீட்ஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு. அப்படியே லைட்டாக ஒன் சைடாக தூக்குன மாதிரி மேலோட மடிப்பில் வச்சு கீழேருந்து மேலே அலங்காப்பில் லைட்டாக முக்கோண மாட்டை மடித்து அந்த சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து இப்போ பாருங்கள் இந்த டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அது ஒரு அழகான டிசைனாக அது நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. Bye friends.